வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. இந்த valaipechu அப்படிங்கிற அந்த சேனல்ல இருக்கிற அந்த மூன்று குரங்குகள் வந்து எப்போதுமே திரு ajith அவர்களை ரொம்ப கீழ்த்தனமா விமர்சனம் பண்ணுவாங்க. தவறான செய்திகளை போட்டு அவரோட நேமை டேமேஜ் பண்ற மாதிரி வந்து இவங்க தொடர்ந்து அவரை அவமதிப்பு செஞ்சு தான் வீடியோ போடுவாங்க. இப்போ திடீர்னு இந்த Vidamuyarchi படத்துக்கு இந்த அளவுக்கு அவங்க இறங்கி நெகட்டிவ் விமர்சனத்தை பரப்புறதுக்கு காரணம் இன்னொரு காரணமும் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Vidamuyarchi படத்தோட ப்ரோமோவை valaipechu சேனல்ல 5 நாட்கள் ஒளிபரப்ப 5 லட்சம் கேட்டுள்ளார் bismi. பணம் பெரிதல்ல, இந்த சேனலுக்கு தர வேண்டாம் அப்படின்னு lyca வந்து மறுத்துட்டாங்க. lyca கிட்ட இவர் பேரம் பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி ஒரு 2 லட்சமாவது கொடுங்க அப்படின்னு bismi வந்து இறங்கி போய் கேட்டிருக்காரு இவர் இந்த பிஸ்மிங்கிற ஒரு மங்கி. அதற்கும் lyca என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு பணம் பெரிதல்ல, ஆனா வந்து ajith படத்துக்கு விளம்பரம் தேவையில்லை, உங்ககிட்ட அதுவும் இல்லாம உங்ககிட்ட விளம்பரம் பண்ணணும்னு எங்களுக்கு அவசியம் கிடையாது, அதற்கு நீங்கள் தகுதியான ஆட்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாங்களாம். இதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கப்புறம் தான் இந்த படத்தின் மீது அவதூறை அதிகமா பரப்பிட்டு வராங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம திரு மகிழ் திருமேனி அவர்களை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த Vidamuyarchi படம் வெளியான பிறகு ajith ரசிகர்கள் மகிழ் திருமேனியை கெட்ட வார்த்தையால் திட்டுவாங்க, படத்துல வந்து ajithக்கு நெகட்டிவான நிறைய இந்த சீன்கள்லாம் வச்சிருக்காரு, அதனால வந்து ajith ரசிகர்கள் அதிர்ச்சி ஆயிருவாங்க, மகிழ் திருமேனியை கெட்ட வார்த்தையால் திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த டாக்ஸ் வந்து வீடியோ போட்டிருக்கானுங்க. தொடர்ந்து வந்து இந்த படத்துக்கு நெகட்டிவ் விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. ஆனா ajith ரசிகர்கள் முன்னாடி இவங்கெல்லாம் ஒரு கால் தூசிலும் தூசு கூட சமம் கிடையாது அப்படிங்கிறது உண்மை. ajith ரசிகர் கையில் சிக்கினால் இந்த நாய்கள் செருப்பால் அடி வாங்குவது உறுதி என்பது மட்டும் நன்றாக தெரிகிறது. பட ரிலீஸ் நேரத்தில் ஏதாவது தியேட்டர்ல ajith ரசிகர்கள் கிட்ட இந்த நாய்கள் சிக்கினா நல்லா வாங்கி கட்டிக்க போறாங்க, அது வேணா நல்லா தெரிய போகுது. செருப்படி நிச்சயம் அப்படிங்கிறது உறுதி. இந்த நாய்களை எங்க பார்த்தாலும் விட்டுறாதீங்க. இவனுங்க வந்து தொடர்ந்து ajithஐ இழிவுபடுத்தும் ஒரு கேவலமான பிறவிகள். இந்த நாய்கள் குறிப்பிட்ட சில பேரிடம் கோல்டு காயின் பணம் இதெல்லாம் வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி எச்ச வேலைகளையும் செய்யறாங்க.